Hi friends, welcome to VN'S ultimate kondattam. So இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா கனகவர்ஷினி படம். ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிருங்கேரி நூலகத்தில் உள்ள மிக மிக அரிதான படம் இது. இந்த படம் வந்து எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு கருடன் மீது மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருவருமே கனகவர்ஷினியாக காட்சி தருகிறார்கள். விஷ்ணுவின் புராணத்தில் உள்ள சோஸ்திரத்தின் அடிப்படையில் வரையப்பட்டது இந்த படம். இந்த படத்தில் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இருவரும் சேர்ந்து வலது கையில் இருந்து தங்கத்தை வர்ஷிக்கின்றனர். விஷ்ணு வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் பிடித்திருக்கிறார்கள். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிக அரிதான படம். ஸோ இதை பார்த்து நீங்கள் இந்த இறைவனோட அருள் கிடைக்கட்டும்ன்றது நான் வேண்டிக்கிறேன்.